பெருமக்களுடைய பெரும் முயற்சியாலும் இந்து சமய அறநிலையத்துறையை சேர்ந்த அதிகாரிகளுடையதான பெரும் முயற்சியாலும் அறங்காவலர்களுடைய பெரும் ஒத்துழைப்பாலும் பக்தகோடி பெருமக்களுடைய தற்பொழுது மகா கும்பாபிஷேகமானது.
ஹாய் வீவர்ஸ், இது வல்லக்கோட்டை அருள்மிகு முருகப்பெருமானோட மகா கும்பாபிஷேக நிகழ்வு.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கோட்டை ஆண்டவனுக்கு, வந்தாரை ஆள வைக்கும் வல்லக்கோட்டை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் என்று பக்த கோடிகளெல்லாம் யாசிக்க திருக்கோயில் ராஜகோபுரம், மூலவர் சந்நிதி விமானம், பரிவார தெய்வங்களின் சந்நிதி விமானங்கள், திருக்கோயில் கோபுரங்களின் கலசங்கள் ஆகியவற்றுக்கு ஒரு சேர வல்லக்கோட்டையில் இந்த சுப தினத்தில் அனுஷ நட்சத்திரமும் துவாதசி திதியும் சித்த யோகமும் கூடிய இந்த சுப தினத்தில் கோலாகலமாக இதோ கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது.
ஓம் சாம் சோம் ஞானசக்தியாத்மனே பீமருத்ர சுப்பிரமணியாய நமः.
புனித நீர் நிறைந்த குடங்களிலே இருந்து புனித நீர் இந்த கலசங்களிலே எல்லாம் பெற்று மிக கோலாகலமாக மிக விமர்சையாக வல்லக்கோட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது.
ஓம் சாம் சோம் ஞானசக்தியாத்மனே பீமருத்ர சுப்பிரமணியமூர்த்தயே நமः. ஓம் சாம் சம் சாம் ஞானசக்தியாத்மனே பீமருத்ர சுப்பிரமணியாய மூர்த்தயே நமः. ஓம் சாம் சோம் ஞானசக்தியாத்மனே பீமருத்ர சுப்பிரமணியாய நமः. ஓம் சாம் உதயாய சேனாபதயே நமः. சரசே சரேஷாய நமः. சிகாய சரசோதரே நமः.
இந்த புண்ணிய காட்சியை தரிசிக்கக்கூடிய பேறு பெற்றவர்களெல்லாம் அதோ முருகப்பெருமானுடைய சேவல் கொடியும் சிவபெருமானுடைய ரிஷப கொடியும் எல்லா இடத்திலேயும் கோலாகலமாக பட்டொளி வீச முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று கோஷங்களை எழுப்பி இந்த புனித காட்சியை தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சைந்தவஜாய சதாகிரஜாய நமः. ஓம் சஹஸ்ராய குமாராய நமः. ஞானசக்தியாத்மனே பீமருத்ர சுப்பிரமணியாய நமः.
இந்த புண்ணிய காட்சியை தரிசிக்கக்கூடிய பேறு பெற்ற பக்தர்களெல்லாம் கும்பாபிஷேகத்தின் புனித நீர் தங்களுக்கும் ஒரு துளி கிட்டிவிடாதா என்பதற்காக புண்ணியாவச்சனத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள்.
அர்த்தம் தத்வா அமிர்தே அமிர்தோத்பவே அமிர்தவர்ஷே அமிர்தம் ஸ்ராவய ஸ்ராவய ஸ்வாஹா. அமிர்தம் பவது மதுபகாரம் யதாபாகம் ஸ்வாஹா நிவேதயாமி. நிவேதனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.
சிவாச்சாரிய பெருமக்கள், ரித்விஜர்கள் அந்தந்த கலசங்களுக்கு இப்போது கும்பாபிஷேக பூஜைகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். புனித நீர் வார்க்க பெற்ற கலசங்களுக்கு பூஜைகள் நடைபெற்று மலர்கள் சாத்த பெற்று இன்னும் சிறிது நேரத்தில் கற்பூர தீபாராதனையும் நடைபெறும். சலனம் இல்லாத அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமாக இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது.
ஒரு கும்பாபிஷேகத்தை தரிசித்தால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும்?
ஓம் நிகழ்ஸ்வைர சமாகிதைः காலே ஹரிந்தமாபன்னைः இந்திராயாஹி சஹஸ்ரயுக அக்னிர்ருத்ராட்சிவதனः. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கோதை ஆண்டானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
மூன்றாம் சன்னதி விமான கலசத்திற்கு இப்போது கற்பூர தீபாராதனை காட்டப்பெறுகிறது. பரிவார தெய்வங்களின் விமான கலசங்களுக்கு பூஜைகள் நிறைவேறி சிவாச்சாரிய பெருமக்கள் விமான கலச தீபாராதனையை நிறைவேற்றிவிட்டு கீழே இறங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ராஜகோபுரம் 5 நிலை ராஜகோபுரத்தின் கலசங்களுக்கு இப்போது பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒரு கும்பாபிஷேகத்தை தரிசித்தால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் என்று ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? ஒரு திருக்கோயிலுக்கு ஒரு நாள் போனால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும்? ஏதோ ஒரு அளவு என்று வைத்துக் கொள்வோம். கோவிலுக்கு ஒரு முறை போனால், ஒரு முறை திருக்கோயிலில் தரிசித்தால் எவ்வளவு புண்ணியமோ அந்த புண்ணியத்தை போல இதோ தொழில்நுட்ப மேம்பாட்டினால் கும்பாபிஷேகத்தின் அந்த புனித நீர் ட்ரோன் கருவி மூலமாக குழுமி இருக்கிற பக்த கோடிகளுக்கு தெளிக்கப்படுகிறது. தங்களுடைய மீது அந்த புனித நீர் ஒரு துளியாவது பட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிற பெருமக்களுக்கு தொழில்நுட்ப கருவியின் வாயிலாக அது இப்போது தெளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. திருக்கோயிலுக்கு ஒரு நாள் சென்று தரிசித்தால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் என்று கணக்கு போட்டுக் கொள்வோம். தினம்தோறும் ஓராண்டில் 365 நாட்கள் என்றால் அந்த 365 நாட்களும் தினம்தோறும் திருக்கோயிலுக்கு சென்றால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். இப்போது அதை போல 12 ஆண்டுகள் தொடர்ந்து சென்றால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அவ்வளவு புண்ணியம் ஒரே ஒரு முறை ஒரு கும்பாபிஷேகத்தை தரிசித்தால் கிடைக்கும். 12 ஆண்டுகள் முருகா முருகா என்று போற்றி வணங்கிக் கொண்டிருக்கிறோம். தொழில்நுட்ப வசதியோடு கும்பாபிஷேக புனித நீரை பக்த கோடிகளுக்கு இப்போது தெளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்கள் மீது ஒரு துளியாவது அந்த கும்பாபிஷேக நீர் பட வேண்டும் என்று பக்த கோடிகள் எல்லோரும் காத்து கைகளை கூப்பி அஞ்சலி ஹஸ்தத்தோடு முருகா முருகா என்று வாயார நெஞ்சார துதித்து அந்த புனித தீர்த்தத்திற்காக காத்திருக்கிறார்கள்.
ஓகே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.